இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இந்த பருப்பு சாப்பாடுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஈஸியாக செய்கிற ரெசிபியாக செஞ்சு க போட்டு போடுறேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தாங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு வருங்க டக்குன்னு. அதுக்கு தேவையான பருப்பு சாப்பாட்டுக்கு தேவையானது பாருங்கள், இவ்வளோ பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பு, அரிசிங்க, அடுத்து கொத்தமல்லிங்க, அடுத்து பட்டை சோம்பு, கிராம்பு கொஞ்சங்க எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து ஒரு மூணு மிளகாங்க, வெங்காயங்க, பெரிய வெங்காயம், தக்காளி இந்த அளவுலங்க, கருவேப்பிலைங்க. அடுத்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ சூடாகிருச்சுங்க. சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்குறேங்க. அதை மொதல் போட்டுக்கோங்க. பட்டை சோம்பு பாக்கெட். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாங்க. நல்லா இருக்குங்க. ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுங்க எல்லாருமே. அனைவரும் ட்ரை பண்ணணுன்னு தான் நான் வீடியோ போடுறேங்க. இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. பருப்பு சாப்பாடு சாதம் அதனால் போட்டுக்கோங்க.
அரிசி போட்டுக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாங்க. எந்த அரிசியில் வேணால் செய்யலாங்க. எந்த அரிசிலையும் செய்யலாம். அந்த சாப்பாடு பருப்பு சாப்பாடு நல்லா இருக்கும். கோயம்புத்தூர்லேயும் இது ஸ்பெஷலுங்க. பருப்பு சாப்பாடு கோயம்புத்தூரில் ஃபேமஸ். அடுத்து பருப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. நீங்கள் சாம்பார் தூளும் போடலாங்க. எல்லா குழம்புக்கும் போடுற தூளும் போடலாம். நான் எல்லா குழம்புக்கும் போடுற தூளாக போட்டுக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா எங்கள் பொடி காரங்க, அதனால் ரெண்டு ஸ்பூன் பொடி போட்டுக்கிறேங்க. இப்போ மூணு பச்சை மிளகா வேறு போட்டிருக்குது. குழம்பு பொடிங்க, எல்லா குழம்புக்கும் போடுற பொடி அது. தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி தனியாக இருக்கணுமா, கட்டியாக இருக்கணும். உப்பு போட்டுக்கலாங்க. சாப்பாடு அரிசி எல்லாம் ஒட்டுக்கா போட்டனால உப்பு பார்த்து கரெக்டாக போட்டுக்கோங்க. கலக்கி வச்சுட்டு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அவ்வளோதாங்க, போட்டுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்களா, அரிசி பருப்பு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. coimbatore ஸ்டைலுங்க, நல்லா இருக்குங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஊர் மக்களும் ட்ரை பண்ணணும், எல்லா நாட்டு மக்களும் ட்ரை பண்ணணும். ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்குங்க பொரியல்.
அரிசியும் பருப்பு சாம்பார் சாப்பாடு coimbatore ஸ்டைல் ரெடிங்க. இதுக்கு காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் நான் வறுத்துருக்கிறேன். இது ஒரு நாளைக்கு போ காட்டுறேங்க, இப்போ காட்ட முடியல. அனைவருக்கும் நன்றிங்க. ட்ரை பண்ணுங்கள், ஈஸியானது.